அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், கணவர் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த அற்புதம். ஒரு நாள் கணவன் சைக்கிளில் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்தார். அப்போது மனைவி அவருக்கு பணிவிடை செய்துவிட்டு கணவரிடம் சொன்னால், என் சொரணத்தை விற்று ஒரு பைக் வாங்கி வேலைக்கு சென்று வாருங்கள் என்றாள். அதற்கு கணவர் சொன்னார், இந்த சைக்கிளே போதும், என் ஆரோக்கியம் நிறைந்து அதன் மூலமாக உனக்கு சந்தோஷம் தருவதற்கு. ஏனென்றால் எனக்கு இறைவன் கிருபையால் எந்த நோயும் இல்லை, மிக்க சந்தோஷமாக இருக்கிறோம். பைக் வந்தால் நோயும் சேர்ந்து வரும், பண பற்றாக்குறை ஏற்படும். இப்ப விற்கும் எரிபொருள் எகிரி நிற்கிறது, அதுவும் உனக்கு தெரியும். பிள்ளைகள் பிறந்ததும் யோசிப்போம், இறைவன் மேலும் மேலும் சந்தோஷத்தை தருவான். இரண்டு முகங்களும் சிரித்தனர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.